ஹலோ மக்களே, திவ்யா மாதவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வாங்கலான்னு சொல்லி கடற்கரைக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு போட்டு மீன் பிடிக்க போயிருந்தாங்க. நைட்டு எல்லாம் இருட்டாக இருக்கும்போது யாருமே போக முடியல. அலைகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால் இப்போ தான் ஒன்று ரெண்டு போட்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. காற்றும் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் நிறைய போட்டு போகவே இல்லை. எல்லா போட்டும் கடற்கரையிலேயே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நமக்கு எதனா மீன் கிடைக்குமா என்ன, வீட்டுக்கு ஏன்னா இன்றைக்கி குழம்புக்கு எந்த மீனுமே இல்லை. சரி, அதனால் வாங்கலான்னு தான் இங்கே கடற்கரைக்கு வந்தேன். அப்படி வரும்போது தான் இந்த காட்சியை பார்த்தேன். சரி, எதனா மீன் எதனா கிடைக்கும், வீட்டுக்கு எதனா வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். இந்த டைம்லலாம் கடலில் மீன் பிடிக்க போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா இந்த டைமில் நிறைய புயல் எடுக்கிற நாள், அது இல்லாமல் காற்றும் ரொம்ப அதிகமாக இருக்கும், கடலும் ரொம்ப சீற்றம் அதிகமாக இருக்கும். அதனால் யாரும் அதிகமாக போக மாட்டாங்க. பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் பீச் சைடு இது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்டு காலையிலேயே எடுத்துகிட்டு இருந்தாங்க. சன்ரைஸ் வரும்போது ஃபோட்டோ ஷூட் நிறைய நடந்துகிட்ருக்கும் காலையிலேயே. பார்க்கவே ரொம்ப காமெடியாக இருக்கும் ஒன்று பண்ணும்போது. ஸோ அப்படியே முடிச்சுட்டு நான் இங்கே எல்லாம் பார்த்துட்டு அப்படியே மீன் வாங்கலான்னு போனேன். மீன் வாங்கும்போது ஒரே ஒரு போட்டு வந்திருந்தாங்க. அந்த போட்டில் ஒரே ஒரு கவலை மீன் மட்டும் இருந்துச்சு. அந்த கவலை மீன் தான் வாங்கலான்னு போனேன். வாங்க அந்த போட்டாட்ட போகலாம், போய் பார்த்தா தெரிஞ்சிடும். ஏன்னா போட்டு நிறைய போட்டு போகவே இல்லை. இல்லைன்னா நமக்கு நிறைய மீன் எதனா கிடச்சிருக்கும். பட் ஒரே ஒரு போட்டு தான் போனாங்க. ஸோ அந்த போட்டில் மட்டும் கவலை மீன் இருந்தது. அந்த மீன் மட்டும் வாங்கலான்னு. இந்த கவலை மீன் வந்த போட்டு நான் வரபோது இல்லை, அது முன்னாடியே வந்துடுச்சு. இல்லைன்னா அந்த வீடியோவை நான் எடுத்திருப்பேன். சரி, அந்த வீடியோ இப்போ போய் பார்க்கலாம். அந்த போட்டில் எவ்வளோ மீன் வந்திருக்கு, எவ்வளோ நமக்கு கொடுக்குறாங்கன்னு. பார்த்தீங்கன்னா இந்த வலையில் தான் இப்போ மீன் எடுத்துகிட்ருக்காங்க. இது எல்லாமே கவலை மீன், அப்புறம் மொதக்கண்டு மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் இது நிறைய இருக்குது. கவலை மீன் கொஞ்சமாக தான் இருக்குது. கிடச்சா ஒரேடியாக கிடச்சிரும், இல்லைன்னா கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சாலே பெரிய விஷயம். 100 ரூபாய்க்கு கம்மியாக தான் தருவாங்க. ஏன்னா மீன் இல்லாத டைமில் மீன் ரேட் அதிகமாக இருக்கும். மீன் இருக்கிற டைமில் அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க இந்த மீன், கவலை மீன்லாம். அப்போ நமக்கு எவ்வளோ தராங்கன்னு பார்க்கலாம். இந்த வலையிலேருந்து எடுக்கிறது தான் இப்போ கஷ்டம். இப்போ அந்த வலையிலேருந்து எடுக்கும்போது நிறைய மீன் தலை பிஞ்சு உடம்பு பாதியாக, இல்லாட்டி மீன் புண்டு புண்டு வந்துடும். தனித்தனியாக ரெண்டு பாதியாக வரும். மீன் எதுவுமே முழுசாக இருக்காது. அதை நான் வாங்கிட்டு போய் வீட்டில் போய் காட்டுறேன், எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கவலை மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். வறுத்தாலும் நல்லாயிருக்கும். வறுத்தா கொஞ்சம் முள்ளோடு கடித்து மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா நான் வாங்கின்னு வந்த மீன் இதுதான். மொத்தம் 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா அந்த வலையிலேருந்து எடுத்தனால மீன் நிறைய தலை புண்டு உடம்பு பாதியாக அந்த மாதிரி நிறைய அடிப்பட்ட மீனாகவே தான் வரும். ஏன்னா வலையில் வர மீன் எல்லாமே இப்படி தான் இருக்கும். மற்ற வலையில் மடி வலையெல்லாம் போட்டு பிடிப்பாங்க. அதெல்லாம் வந்திங்கன்னா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், முழுசாக இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த மீன்லாம் நிறைய தலை தான் நிறைய புண்டு புண்டு உடம்பு பாதியாக இருக்கும்.
பார்த்தா இதில் ஒரு 30 மீன் இருக்கும். மொத்தமே 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த மீன்லாம் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து குழம்பு ரெடி பண்ணணும். அப்போ எவ்வளோ நேரம் க்ளீன் பண்ண முடியுதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்காரமாக தான் க்ளீன் பண்ணுவாங்க. எவ்வளோ நேரம் எடுத்துக்குவாங்கன்னு தெரியல. ஏன்னா இது சின்ன மீன். அதுக்கு முன்னாடி குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. குழம்பு கொதிக்கிறதே ஒரு வீடியோ, சின்ன வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மீன் க்ளீன் பண்ணுற இடத்துக்கு போகலான்னு போனேன். என் வீட்டுக்காரம்மா இப்போ தான் மீன் க்ளீன் பண்ண ஆரம்பித்தாங்க. இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு மீன் ஆய தெரியாது. ஏதோ எப்படி எப்படியோ பார்த்து ஆஞ்சிட்ருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது ஃபஸ்ட்டு பார்ட்டு. இப்போ எல்லாத்தையும் உள்ளே இருக்கிற குடல், இது வால், மொத்த தலை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு ப்ராசஸ் இருக்குது, க்ளீனிங் ப்ராசஸ்ஸு. அது ஹேண்ட்லேயே பண்ணணும். இப்போ இது அருவாமனையில் வச்சு பண்ணி முடிச்சிருவாங்க. பெரிய பெரிய மீன்லாம் கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பட் இந்த மாதிரி சின்ன சின்ன மீன் ஆயும்போது க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் டைமும் எடுத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி 30 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. புதுசாக நல்லா இதே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணி முடிச்சுட்டு கடகடன்னு ரெடி பண்ணிவிடுவாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரமாக கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக செய்வாங்க. இந்த வீடியோ லென்த்தாக போகுதுன்னு கொஞ்சம் யோசிக்காதீங்க. கொஞ்சம் க்ளீனிங் ப்ராசஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் அதிகமான வீடியோ டைம் எடுத்துட்டேன். அப்போ எவ்வளோ நேரம் முடிக்கிறாங்கன்னு ஆல்மோஸ்ட் முடிக்கிறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் ஆகிடுச்சு. 30 மினிட்ஸுக்கு மேலேயே ஆகிடுச்சு. சரி, இருந்தாலும் இந்த ப்ராசஸ் சீக்கிரம் முடித்தா தான் நமக்கு தேவையான குழம்பு கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஆரம்பிக்கிறோம். பார்த்திங்கன்னா ஹேண்ட் க்ளீனிங் ஃபுல்லாகவே என்ன பண்ணணும்னா கையிலேயே ஃபுல்லாகவே சுரண்டி திருப்பியும் அந்த செவுள் எல்லாத்தையும் நம்ம கையில் எவ்வளோ சுரண்டி எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே அகெயின் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம வாட்ரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வரைக்கும் நம்ம அதை வாஷ் பண்ணுவோம். அதிலோட க்ளீனிங் வாட்ரு பார்த்திங்களா ஒரு மாதிரி ரெட்டிஷாக ஒரு மாதிரி அழுக்காக இருக்குங்களா, அந்த வாட்ரு அப்படியே ஒரு மாதிரி ப்யூர் நம்ம நல்ல தண்ணி எப்படி இருக்கும் கிளியர் வாட்டர் அந்த அளவுக்கு வர வரைக்கும் வாஷ் பண்ணுவோம். அப்போ தான் மீனும் நமக்கு குழம்பும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மீனும் நமக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிடவும் நம்ம அதில் அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்டலாம். அது நெக்ஸ்ட் ப்ராசஸ் இன்னும் நல்லா டீப்பாக டீப் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. டீப் க்ளீன் முடிய போகுது, முடிஞ்சிச்சு. டீப் க்ளீன் முடிய போகுது. முடிஞ்ச பிறகும் நமக்கு அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. பார்த்தீங்களா வாட்டர் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துட்ட வரைக்கும் நம்ம இப்போ தான் இந்த மீனையும் நம்ம குழம்புல போட போகிறோம். ஆல்ரெடி நம்ம குழம்பு கொதிச்சிட்டு இருந்தது. இப்போ அந்த கொதி நம்மளையோடையே இந்த மீனை போடணும். ஏன் இவ்வளோ லேட்டாக போடுறோம் இந்த மீனைனா, அப்போ தான் இந்த மீன் வந்து சீக்கிரமாக புண்டு போகாது. இல்லைன்னா நம்ம ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்க வச்சோன்னா இந்த மீன் எல்லாம் அப்படியே மீன் குழம்புலேயே கரைஞ்சி போயிடும். அப்புறம் நம்ம மீன் மாதிரியே இருக்காது. குழம்புலேயே ஃபுல்லாக கரைஞ்சிட்டு நம்ம மீன் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் இருக்காது.
அப்புறம் முள்ளுகள்லாம் கரெக்டாக குழம்புலையே கரைஞ்சிரும். அப்புறம் நம்ம கொஞ்சம் சாப்பிடவும் கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இப்போ போட்டு ஒரு 10 to 15 minutes, 10 minutes தான் அதிகபட்சம் குழம்பு ரெடி ஆகிடும். ஏன்னா மீனும் வெந்துடும். நமக்கு டேஸ்ட்டான குழம்பு, மீன் குழம்பு கிடச்சிடும். இப்போ எவ்வளோ மீன் எவ்வளோ குழம்பு இருக்குது. இப்போ நான் சுண்டின மிளகும் பாருங்கள், இந்த குழம்பு அப்படியே பாதியாக ஆகிடும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பாருங்கள், நான் ஃப்ரெஷ்ஷான உடனே காட்டுறேன். அது குழம்பு பாதியாக ஆகிடுச்சு. இப்படி எடுத்தால் மீனும் போடாது, நம்ம குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அது சொல்லுங்கள். நம்ம எக்ஸ்ட்ரா சைடிஷ் கொஞ்சம் முட்டை வச்சுருக்கோம், கொஞ்சம் கட்டிட்டு போகிறதுக்கோசம். ஓகே, thank you. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க.